காதலை பற்றி நிறைய சொல்லணும்னு நினச்சேன். அதனால் காதலிக்கிறவர் யாருன்னு தெரியுமா? அதெல்லாம் தெரிஞ்சால் நீங்கள் அமைதியாக இருந்துருவீங்க. இவ எங்கள் அத்தான் கேட்டார் பார்த்தீங்களா, ஏவா ஏற்கனவே கல்யாணம் ஆன அவரை காதலிச்சு குடும்பத்தை கெடுக்க போறியா அப்படின்னு. நான் கெடுக்கலை, இந்தா இவங்க எல்லாரும் தான் என்னைய கெடுத்து விட்டா, என் மனசை கெடுத்துட்டா. என்ன காரணம்? அவர் ஏற்கனவே ஒருத்திக்கு புருஷன்னு தெரியும், அவரை தான் நீ கல்யாணம் பண்ணிங்கன்னா அவரை தான் நீ காதலிக்கணும் அப்படின்னு அவங்க என்னை கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கிறது அவங்க தான். புரியுதுங்களா? இப்போ காதலுக்குரியவர் யார் தெரியுமா? ஊரை சொல்லவா பேரை சொல்லவா?
ஊரை சொல்லுங்க.
ஏகப்பட்ட ஊர் இருக்கு, எல்லா ஊரும் அவருக்கு சொந்தம்தான். இருந்தாலும் பக்கத்தில் இருக்காரு. திருப்பரங்குன்றம் தெரியுமா?
ஆஹா, திருப்பரங்குன்றம் பத்தி பேசாதீங்க, பிரச்சனையா இருக்கு, பிரச்சனையா இருக்கு.
மருதமலை தெரியுமா? திருத்தணி திருத்தணி தெரியுமா? திருச்சிரேலை வாய் தெரியுமா? திருச்செந்தூர் தெரியுமா? தெரியுமா? சுவாமி மலை தெரியுமா? நிஜமாலுமா?
ஏங்க, எல்லா முருகனுக்கு 6 படை வீடு, நாங்கள் எல்லாருக்கும் போயிட்டு வந்துட்டோம்.
கடைசி எங்க அப்பா இருக்கிற இடம் தெரியுமா? திருமாலிரும் சோலை தெரியுமா?
திருமான்
திருமால் இரும் சோலை அப்படின்னா திருமால் இருக்கக்கூடிய சோலை, அதாவது சோலை மலை, திருமாலிரும் சோலை, அழகர் மலை தெரியுமா?
ஓ
எங்க அப்பா கீழே இருக்காரு, அவரும் மேல இருக்கார். ஊரெல்லாம் சொல்லிட்டேன். பேர் என்ன தெரியுமா? திருநாதனை தெரியுமா?
திருநான் தெரியுமில்லங்க?
தெரியாதா?
தெரியும் தெரியும் திருநாள்.
அவரை தான் காதலிக்க.
ஏய், எங்க வீட்டு பக்கத்துல இருக்க திருநாரம் தானே?
ஏய்,
என்ன?
திரு என்றால் உயர்வு, உயர்வான இடத்துல இருக்கக்கூடியவர். பாருங்களேன், யாரும் அவர் கீழே இருக்க மாட்டாருங்க. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார், மழை மேலதான் அவர் இருப்பார்.
ம், சரி.
நான் என்ன சொல்றேன், அவர் இருக்கிற மலைகள் பூரா அப்படியே இருக்கு, அவர் இல்லாத மலைகளை பூரா அறுக்குறாங்க.
ஆ சரி.
நீங்க என்ன பண்றீங்க, பக்கத்து ஊர்லலாம் மலை இருந்துச்சுன்னா அங்கே ஒரு முருகனை கொண்டு போய் வச்சிருங்க. ஒரு முருக பெருமானை வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ இது கடவுள் இருக்கிற மலை, அதையாவது விட்டு வைப்பா, இல்லைன்னா அதையும் அறுத்து எடுத்துருவ. அதனால இப்போ யாருன்னு தெரியுதா? திரு என்றால் உயர்வு என்ற தமிழுக்கே நாதனாகப்பட்டவன் அவர் தான் தமிழ் கடவுள் முருகனாகப்பட்டவன்.
ஓ
இப்ப சொல்லுங்க, நான் காதலிக்கிறது சரியா தவறா?
பாத்தீங்களா தெய்வ
சரினா கையெழுத்து கை தட்டணும். பத்தலையே, எங்க ஆத்தாக்கெல்லாம் கை தட்டுறியே ஆத்தா. இல்லை நான் கேட்கிறேன், இல்லை தெரியாம கேட்கிறேன், இல்லை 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 தெரியாம தான் கேட்கிறேன்.
ஏம்மா, சக்கலாத்தி சண்டை வரும், பேசாம இரு. தெரிஞ்ச கேளு.
அடுத்த புருஷிய காதலிக்கிறா எப்படி, எவ்வளோ புருஷனையோ இந்த புள்ள காதலிக்குது அப்படின்னு நீங்க கை தட்டுறீங்களே, நாளைக்கே எங்க அண்ணங்க யாரையாவது காதலிச்சா விட்டுருவீங்களா நீங்க? ஏத்தா மொத கொண்டு போய்
அப்படியே கீப்பா.
மொதல் கொண்டு போய் மகளிர் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அந்த பிள்ளையும் ஒரு வழி பண்ணிருவிய, எங்கள் அண்ணனையும் ஒரு வழி பண்ணிருவிய. இதெல்லாம் கடவுள் செய்தால் அது நியாயம், கடவுள் செய்தால் அது நியாயம். மனிதர்கள் அதையே செய்தால் அது அநியாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போகிறதில்ல. அப்போ அதுக்காக மாதிரி விட்டு கொடுத்துட மாட்டேன் நான், சரிங்களா? விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போகிறதில்ல, கெட்டு போகிறவங்க விட்டு கொடுக்கறதில்ல. அதனால தமிழுக்கே நாதனாகப்பட்டவன் அந்த முருகப்பெருமானை.